வணக்கம். உலகப் பொதுமறை திருக்குறள். மனிதனை பிளக்கும் நாடு, ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து நிற்பதால் உலகப் பொதுமறை திருக்குறள். அதை உள்ளத்தில் எழுதி கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழா அர் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
திருக்குறளை மாணவர்கள் மனதில் கொண்டு போய் சேர்ப்பதுதான் இப்போது எங்கள் நோக்கம். அது தமிழ்மறை, உலகப் பொதுமறை என்ற உணர்வோடு எளிய முறையில் மனனம் செய்வதற்கு வசதியாக அதை மறைபோல் ஓத வேண்டும் என்ற எண்ணத்தில் திருக்குறளை நாங்கள் இப்போது தயாரித்து வழங்குகிறோம். கேளுங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு அதிகாரமாக திருக்குறள் உங்கள் பார்வைக்கு வரும்.